சிவாய நம. வருடத்துல இருக்கக்கூடிய 12 மாதங்கள்ல ஆன்மீக வழிபாடு அதிகமா இருக்கக்கூடிய மாதம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இந்த ஆடி மாதம் தான். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படின்றது அம்மனுக்கு உகந்த நாள். அதுவும் இந்த ஆடி மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கு அதீத சிறப்பு இருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா சிவனும் சக்தியும் இணைந்து சிவசக்தி சொரூபமாக அம்பிகை இந்த மாதத்துல அதீத சக்தியோட இருப்பாங்க. அதனால இந்த மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில அம்மன் வழிபாடு பண்றது அப்படின்றது ரொம்பவுமே சிறப்பு. 18/7/2025 இந்த வருஷம் முதல் ஆடி வெள்ளி வருதுங்க. அன்னைக்கு அம்பிகையை எப்படி நம்ம வீட்டிலேயே வழிபடலாம் அப்படின்னா, வீட்டில் இருக்கக்கூடிய அம்பிகை படமா இருந்தாலும் சரி, இல்லை விக்கிரகமா இருந்தாலும் சரி எடுத்து நீங்க விக்கிரகமா இருந்ததுன்னா அபிஷேகம் பண்ணி பூக்களால் அலங்கரிச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. போட்டோவா இருந்ததுன்னா போட்டோவை தொடச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியம் பொங்கலோ இல்லை நீங்க பாயாசம் பண்றீங்களோ ஏதோ ஒரு நெய்வேத்தியம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பஞ்ச பாத்திரத்துல தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச பாடல்கள், அம்பாள் பாடல்களை பாடுங்க. கனகதாரா சூத்திரம் இல்லை வேற ஏதாவது பாட்டு உங்களுக்கு அம்பிகை பாடல் தெரிஞ்சது அப்படின்னா பாடுங்க. பாடி அன்னைக்கு அம்பிகையை மனதார வழிபடுங்க. சகல சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு விரதம் இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா விரதம் இருந்து வழிபடுறது ரொம்பவுமே சிறப்பு. இல்ல உங்களோட உடல் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்க விரதம் இருக்கிறதும் இருக்காததும் அது உங்களோட விருப்பம் தான். கோவில் பக்கத்துல இருந்தது அப்படின்னா அங்க கோவிலுக்கு போங்க. போயிட்டு அங்க இருக்கக்கூடிய அம்பிகையை வழிபட்டுட்டு அங்க 3, 5, 7 அப்படின்ற கணக்குல அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், தாலி சரடு, வளையல், கொஞ்சம் பூ வச்சு அவங்களுக்கு நீங்க கொடுக்கறது ரொம்பவுமே சிறப்பு. அன்னைக்கு யாராவது 2-3 பேருக்கு நீங்க அன்னதானம் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவுமே சிறப்பு. இந்த மாதிரி இந்த ஆடி வெள்ளிய நீங்க வழிபடுங்க. அம்பாளோட அனுகிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெறுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிவாய நம. வாழ்க வளமுடன்.